உன் கைப்பக்குவம்னா கைப்பக்குவம் தான்மா. என்ன சொல்ல வரேன்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? உங்க அப்பா அம்மா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க. அதாவது நம்ம சின்ன வயசுல இருந்து நம்ம அப்பா அம்மா நமக்காகவே வளர்ந்து நமக்காகவே வந்து வாழ்றாங்க இறுதி வரைக்கும். அவங்க வந்து சின்ன வயசுல இருந்து இது சாப்பிடுமா, மா வேண்டாமா, என்னம்மா சும்மா இதை சாப்பிடாத சாப்பிடு, வயிறா புத்துட்டியா போமா எடுத்துக்கிட்டு, நம்ம கண்ணே இந்தா கண்ணே இப்படி இரு அப்படி இருமா, சும்மா அட்வைஸ் பண்ணி அறுக்காதம்மா, கண்ணு நீ இன்னும் கொஞ்ச நேரம் உடம்பு முடியலன்னா படுத்து தூங்கிக்கோ மா, எனக்கு தெரியும்மா கண்ணு போன் அதிகமா நோண்டாத கண்ணு நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே ஒரு ஸ்டேஜ்ல நம்ம கண்டிப்பா ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிருக்கோம். அப்பா அம்மாவை ஒரு ஸ்கூலுக்கு வந்து பேரண்ட்ஸ் மீட்டிங் கூட்டிட்டு போனாலும் மா நீ வரணுமா அப்படின்ற மாதிரியும் கொஞ்சம் பேர் வந்து கண்டிப்பா வந்து பண்ணிருப்பாங்க. சோ ஏன்னா நானுமே அப்படி இருக்கவங்களையும் நான் பாத்திருக்கேன். ஏன் எதுக்கு நமக்கு உயிர் கொடுத்து நம்மள ஒரு நல்ல இடத்துல வச்சு பாக்கணும்னு அவங்க ரத்தத்தை நமக்கு.